News seven Tamil செய்தியாளர் நேசபிரபு மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு தருமபுர ஆதீனம் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். எமது நியூஸ் செவன் தமிழ் பல்லடம் செய்தியாளர் நேசபிரபு மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு தருமபுர ஆதீனம் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நேற்று இரவு மர்ம நபர்களால் நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் நேசபிரபு கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். சுமார் அறுபத்தைந்து இடங்களில் அருவாள் மற்றும் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் அவர் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். இதையடுத்து அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு கோவை கங்கா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதையடுத்து இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து தருமபுர ஆதீனம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஞானவேல் வழங்க கேட்கலாம். ஞானவேல் வணக்கம். இந்த தாக்குதலை கண்டித்து தருமபுரம் ஆதீனம் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். விவரங்கள்.
நியூஸ் செவன் தமிழ் நமது செய்தியாளர் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை சேர்ந்த நேசப்பிரபு மர்ம மனிதர்களால் நேற்று கடுமையாக கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். இந்த தாக்குதலுக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர்கள் மற்றும் பத்திரிகையாளர் சங்கத்தினர், ஊடகவியலாளர் மன்றத்தினர் என தமிழகம் முழுவதும் பல்வேறு கண்டனங்கள், எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தியும் கண்டனங்களும் கோரிக்கைகளும் தீவிரமடைந்துள்ளது. இந்நிலையில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்தியதற்கு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் நேசப்பிரபு மனித மர்ம மனிதர்களால் தாக்கப்பட்டதுக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் உடல்நலம் பெற்றிட இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம் என தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் வெளியிட்ட செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஞானவேல். எமது நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் நேசபிரபு மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு தருமபுர ஆதீனம் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தருமபுரம் ஆதீனம் இருபத்து ஏழாவது சன்னிதானம் ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் இந்த கண்டனம் பதிவிட்டிருக்கிறார். செய்தியாளர் நேசபிரபு விரைவில் உடல்நலம் பெற இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம் என்றும் தருமபுரம் ஆதீனம் குறிப்பிட்டிருக்கிறார். நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் நேசபிரபு மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு தருமபுர ஆதீனம் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
News seven Tamil செய்தியாளர் நேசபிரபு மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு தருமபுரம் ஆதீனம் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நேற்று இரவு ஐந்து வாகனங்களில் வந்த மர்ம நபர்கள் செய்தியாளர் நேசபிரபுவை அறுபத்தைந்து இடங்களில் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் கொடூர கொடூரமாக தாக்கியுள்ளனர். இதையடுத்து அவருக்கு அறுவை சிகிச்சையானது மேற்கொள்ளப்பட்டு கோவை கங்கா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த தாக்குதலை கண்டித்து தருமபுரம் ஆதீனம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது சன்னிதானம் ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் இந்த கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.